ஆவிவாசி இப்போ எங்கே கேட்குன்னா சுப்பிரமணிய சுவாமி அழுகிய திரு நாவலூர் திரு நாவலூர் திருமணம் வந்திராம் வந்தியார்கள் திருமணம் பந்திராம் திரு திருநாவூர் திருமணிகள் விவகாரப்பணி எடுத்துக்கொள்கிறார்கள் விவகாரப்பணிய கொண்டிருக்கிறது மலம் திரு திருநாவலூர் நாங்கள் உள்ள கோயிலுக்கு போகலாம் அடிலாம் அதை செலவு பண்ணி இந்த கோயிலை கட்டினாங்க நல்லா பெருந்தெல்லாம் கட்டிய சிவன் கோயில் திருக்கிருஷ்ணம் அம்பலம் ಹರ ಮಹಾದೇವಾಯ ನಂಬಿ ಆರು ಆಂದ್ರಮಿ ಸ್ವಾಮಿ ರಾಯಣಿ ಮಹಾದೇವಾಯಚತ್ರ எம்பிரான் சுதிரமூர்த்தி சைவ முதல் திருதுண்டார் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதரித்த திருநாவலூர் ஆடி சுவாதி திருபுதர் சமய மற்றும் விசேடத்திக்கு வழங்குவவர்கள் ஞான ஒளி ஒரடிகால் சைவ தமிழ்மணி ஒளியகம் அருதுநகர் அருள் அவர் திரு ஒளியரசு தலைவர் தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்ற சொன்ன எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாலயம் முற்றும் போது சைவத் பவானி அவர்த்தரையார் அந்த கோயிலுக்கு காசு பண்ணி பவானி தேவை இந்த கோயிலுக்கு அடியாக கூட்டி இந்த மரத்தை கடனார் திருப்போஸ்வெசி பிரமஸ் சுவாமிகள் வந்து திரும்ப மணல் பெற்றது இந்த தம்பலம் திரு கைலாயத்தை நோக்கி சுத்தரார் பருவது ஆயிரம் சூரியன் போல போர் வழியாக பேர் வழியாக தோன்ற இறைவனை அன்றி வேறொருவரை கை குவித்து வழங்காத உபயமனி முனிவரும் அவருடைய மானாக்களம் வழங்கிய மகிழ்தர் இறைவனுக்கு அணுகு தொண்டராக திருநீற்று மடலை ஏந்தி நின்ற பணிபுரிகின்றார் திருத்திற்றம்பலம் திருவருளால் கமலினி அணி அணிந்திகை இரு பெண்களை மலர் பறிக்கும்போது கண்டமையால் அதன் காரணமாக மண்ணுலகில் அவதரித்தார் இரண்டு பெண்கோசம் கலை ஆயத்தில் மலர் பறிக்கும்போது சுந்தர நாமம் கொண்டு இறைவன் பூமிக்கு அவதரித்துள்ளார் திருச்சித்தம்பலம் திருநாவலூரில் சடையனார் இசைஞானியாருக்கு திருமகனான திருமகனாக அவதரித்தார் அவதரித்தல் நம்பி அவருடன் என பேசுற்ற பொருள் இந்நாட்டு அரசர் நரசிங்க முனிவராய் முனை முனையருக்கு வளர்ப்பு மகனாக அவர் அரசிடம் குமரானல் குமரானி புத்தூரில் திருமணப் பந்தலில் இறைவன் கிழ வேதியாக வந்து கோளை காட்டி அடிமை என்று ஆட்கொள்ளுதல் திருவெண்ணிநல்லூர் பழக்காடு மட்டத்தில் இறைவன் மூல ஓலச்சோடைய காட்டி வழக்கில் வெற்றி பெறுதல் இறைவன் தன்னுடைய இல்லத்தை காட்டுவதாக கூறி சிவா சிவாலயத்திற்குள் சென்று மருந்து அருளினார் பின்பு இறைவனாக எமக்கு அர்ச்சனை பாட்டேயாகும் எம்மை தமிழால் பாடுகின்ற பித்தா என அழியெடுத்து கொடுக்க நம்பி ஆறுவர் பித்தா பேசுவோடி பெருமானை அருளாளா என பாடி அழுளினார் சித்தப்படும் எனும் மடத்தில் இறைவன் தன் திருவடியை நம்பி அருவுக்கு சூட்டி அழுவினார் தில்லையில் காட்சி தந்த அருளினார் சுந்தரருக்கு திருவாரூரில் நம்பியாரூருக்கு இறைவன் தம்பிரான் தோழர் ஆகினார் கைலையில் கண்ட இரண்டு பெண்களில் ஒருவரான பறவை நாச்சியாரை கண்டு திருமணம் செய்ய இறைவனிடம் விண்ணப்பம் செய்தார் இறைவன் சிவனுடையார் கனவில் சென்று பறவையாருக்கு சுந்தரருக்கும் திருமணம் செய்து வைக்குமாறு பணிந்திருப்ப திருமணம் நடைபெற்றது சிறு வணங்காத சென்ற சுந்தரர் நம்பியாரூரை அவரை ஆட்கொண்டு இறைவனையும் மிரண்மெண்டார் நாயனார் புறகு சமயத்திற்கு புறமானார் என்று அடியார் திருக்கூட்டத்தில் இருந்து தள்ளி வைத்தார் சிறு துண்டர்களை வணங்கி பின் வந்து எம்மை வணங்கு என்று அருளி திளைவாழ் அந்தநாதம் அடியாருக்கு அடியேன் என்று அடியெடுத்து கொடுத்தார் இறைவன் நம்பியாரு அவ்வடிவினை முதலாக கொண்டு ஏனைய நாயன்மாலையும் அனைவரையும் திருத்தொண்டு தொகையாக பாடி அருளினார் நம்பியாரூரார் உள்ளத்தில் அடையாளம் இருப்பது கண்டு பிரம்மண்ட நாயனார் கோபம் தினைந்து மனம் மகிழ்ந்தார் நம்பியாரூருக்கு நெல் கொடுக்க எண்ணிய குண்டையூர் கிழாருக்கு இறைவன் நெல்லை மலை குழைய மலை மலையாக குவித்து அருளினார் பின் நம்பி நம்பிகளின் விண்ணப்பத்தை ஏற்று திருவாரூருக்கு பூதகணங்கள் கொண்டு சுருக்குமாறு பணிந்து அழுளினார் நெல் திரு நாட்டியத்தான்குடியை ஆட்சி புரிந்த கோட்புலி நாயனார் மகளான சிங்கடி வ சிங்கடி வனப்பகை எனும் இதுவரை தன் மகளாக கொண்டார் திருப்புகலூரில் திருப்பணிக்கு வைக்கப்பட்டிருந்த செங்கல் கட்டிகளை தலைக்கு வைத்து உறங்காவை யாவும் பொன் கட்டிகளாகியது திருமுதுகுன்றில் இறைவன் வழங்கிய பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை மணிமுத்து ஆற்றில் இட்டு திருவாரூர் க கமலாய குளத்தில் எடுத்தார் திருக்குருகாவூர் வெள்ள வெள்ளடையில் பசியால் வாடிய சுந்தருக்கு இறைவன் கட்டமுது வழங்கினார் திருக்கேலையில் கண்டகிற பெண்களில் மற்றொருவான சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்ய அவர்கள் கூறிய வண்ணம் தன்னையும் திருவொன்றூரில் திரு ஒன்று ஒன் திருவொன்று எல்லையே எல்லையையும் விட்டு நீங்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து திருமணம் செய்து கொண்டார் திருவாரூரின் வசந்த காலக்கான தர்மம் மீறி திருவொன்றூரில் எல்லையை நீக்கி நம்பிகளுக்கு கண்ட கண் பார்வை இரண்டும் மறைக்கப்பட்டது திரு வெண்பாக்கத்தில் இறைவனிடம் ஊன்றுகோல் பெற்றார் திரு காஞ்சிபுரத்தில் இடைக்கண் பாறை பெற்றார் திருவாரூரில் வலதுகண் பாறை பெற்றார் தன்னை விடுத்து வேறு ஒரு பெண்ணை மனந்த் மனந்தமையால் பறவினாக்கியார் நம்பியார்வரை ஏற்க மறுத்தார் நம்பிகள் மனம் வருந்த தோழம் தோழமை காரணமாக இறைவன் இரண்டு முறை தூண்டு அவ் அவ்விருவரின் உடலை தீர்த்து அருளினார் இறைவனது தூது அனுப்பியதால் நம்பி ஆரூரை காணேன் என ஏயர்கோன் கலிக்காமற் நாயனார் சபதம் எடுத்து கத்தியால் குத்தி தன்னை மாற்றிக்கொண்டார் இறைவன் அவரை உயிர்ப்பித்து இருவரையும் நண்பராக்கினார் நம்பி ஆரூரின் புழைந்த சேரநாட்டை ஆட்சி புரிந்த மன்னர் சரமான் பிறவனோடு நட்பு கொண்டு பல தலங்களை வழிபட்டார் திரு ஐயா ஐயாற்றுப்பறை காண இயலாத வண்ணம் காவிரி வெள்ளம் கரைபூண்டு ஓட வெள்ளத்தை வழிபடுமாறு பாடி அருள் பெற்று சேரநாடு சென்றடைந்தார் பரவாயில்லம் சில காலம் தங்கி நம்பிகள் திருவாரூர் திருமவழியில் வழியில் திருமுருகன் குண்டி இறைவன் தமிழால் பதிகம் கேட்க எண்ணி பூதகணத்தை வெடு வெடுவலாக்கி பொன் பொருள்களை எல்லாம் வழிப்பறி செய்தார் நம்பிகள் பதிகம்பாடி அப்பெருமாள்களை அப்பொருள்களைப் பெற்றார் திருவாரூரில் இருந்து மீண்டும் சேரநட செல்லும் வழியில் அவினாசி என்னும் திருத்தலத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முதலை உண்டு மாண்ட பாலகனை மீட்டுக் கொடுத்து அருளினார் சேர நாட்டில் திரு அஞ்சகால பெருமானிடம் நம்பிகள் முத்தி கேட்க இறைவன் தனது வெள்ளை யானையை தந்தருளி அதனுடன் இந்திரன் பிரம்மன் திருமால் முப்பத்து கோடி முப்பது தேவலை மனைப்பி நம்பி அருவரை அழைத்து வருமாறு காட்சி அருளினார் சேரமானை எண்ணியவரை வெள்ள வெள்ள வெள்ளைய வெள்ளானை மீது ஏறி தானென தானென என முன்படைத்தான் எனத் தொடங்கி இறைவனை இறைவனை பாடியவாறு கைலையை நோக்கி பூத உடலோடு புறப்பட்டார் சேரமான் பெருமான் குதிரையின் செவியில் ஐந்தெழுத்து மந்திரத்தை உபதேசித்து குதிரையை பறக்க செய்து நம்பிகளுக்கு முன்பாக திரு கயலாய கிளையை எதிர்நோக்கி நிற்கின்றார் சேரமான் பெருமிழை குறும்பார் எனும் நாயனமார்கள் நம்பி ஆர்வரை குருவாக வணங்கி இறைவன் பால் அட்டமா அட்டமாசித்திகள் பெற்றார் நம்பிகள் முக்தி அடைவதை முதல் நாளே உணர்ந்து அட்டமா சித்தியின் மூலமாக கவாலத்தின் வாயிலாக கவால மோட்சம் முக்தி அடைந்தார்